வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் இருட்டு உள்ளே. இந்த உலகத்துல நமக்கு தெரிஞ்சது வெறும் ஒரு துளிதான். நமக்கு தெரியாத, அறிவியல்னா விடை சொல்ல முடியாத எவ்வளவோ மர்மங்கள் இன்னும் இந்த இருட்டுக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு தான் இருக்கு. அப்படி ஒரு மர்ம முடிச்சத்தான் இன்னைக்கு நாம அவிழ்க்க போறோம். சமீபத்துல வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்னு எல்லா இடத்துலயும் ஒரு வீடியோ வைரலாகிட்டு இருக்கு. நீங்க கூட அதை பார்த்திருக்கலாம். இடம் நம்ம தமிழ்நாட்டோட அமானுஷ்யங்களின் உறைவிடம் கொல்லிமலை. நேரம் நள்ளிரவு 2 மணி. இடமே நிசப்தமாயிருக்கு. பனிமூட்டம் ரோடு முழுக்க போர்த்தியிருக்கு. அந்த 70வது கொண்டை ஊசி வளைவுல ஒரு லாரி மெதுவா ஊர்ந்து போய்கிட்டு இருக்கு. திடீர்னு அந்த லாரியோட ஹெட்லைட் வெளிச்சத்துல சாலையோட ஒரு ஓரத்திலிருந்து இன்னொரு ஓரத்துக்கு ஒரு உருவம் கடக்குது. நல்லா கவனிங்க, அது சாதாரண மனுஷன் இல்ல. கிட்டத்தட்ட 10 அடி உயரம், கை கால்களெல்லாம் வழக்கத்துக்கு மாறா நீளமாயிருக்கு. அதுவும் அந்த உருவம் நடக்கும்போது அதோட கண்கள்ல ஒரு விதமான பச்சை நிற ஒளி மின்னுது. இத பார்த்த அந்த லாரி டிரைவர் அந்த இடத்திலேயே ஸ்டியரிங்க விட்டுட்டு அலறி இருக்காரு. வண்டி கட்டுப்பாட்டை இழந்து ஒரு பாறையில மோதி நின்னுருக்கு. மயக்கம் தெளிஞ்சு அவர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? சார், அது பேய் இல்ல, பிசாசு இல்ல, அது மனுஷ இனமே கிடையாது. நரகத்திலிருந்து தப்பிச்சு வந்த ஏதோ ஒரு விசித்திர ஜந்து. அவர் பார்த்தது உண்மையா? கொல்லிமலை காட்டுக்குள்ள பதுங்கியிருக்கிற அந்த மர்ம விலங்கு என்ன? இதை அடக்க அதே மலையில குடியிருக்கிற ஒரு மாபெரும் சக்தி எப்படி கிளம்பி வந்துச்சு? அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் நடந்த ஒரு பயங்கரமான யுத்தத்தை தான் இப்ப பார்க்க போறோம். கொல்லிமலை, சித்தர்கள் வாழ்ற புனித பூமி, மூலிகைகள் நிறைந்த மருத்துவ மலை. ஆனா கடந்த சில அமாவாசை இரவுகள்ல அங்க ஒரு விபரீதம் நடக்குது. காட்டுக்குள்ள தவம் பண்ற சித்தர்களோட அமைதிய கொலைக்க ஒரு தீய சக்தி ஊடுருவி இருக்கு. ஆரம்பத்துல அங்க மேய்ச்சலுக்கு போற ஆடு மாடுகள் காணாம போக ஆரம்பிச்சது. ஏதோ சிறுத்ததான் அடிச்சிருக்கும்னு மக்கள் நினைச்சாங்க. ஆனா காட்டுக்குள்ள தேடி போனவங்களுக்கு கிடைச்சது வெறும் எலும்புக்கூடுகள் மட்டும்தான். அந்த மிருகத்தோட உடம்புல ஒரு சொட்டு ரத்தங்கூட இல்ல. மொத்த ரத்தத்தையும் ஏதோ ஒன்னு உறிஞ்சி எடுத்து குடிச்சிருக்கு. சிறுத்தை ரத்தத்தை குடிக்குமா? புலி இப்படி வேட்டையாடுமா? வாய்ப்பே இல்ல. அப்பதான் அந்த ஊர் மக்களுக்கு புரிஞ்சது, காட்டுக்குள்ள நடமாடுறது சாதாரண மிருகம் இல்லன்னு. அது ஒரு இரத்த காட்டேரி.
சாயங்காலம் 6 மணி ஆச்சுன்னாலே ஊர்ல இருக்கிற எல்லா வீடுகளும் பூட்டப்படுது. தெருவுல ஒரு நாய் கூட நடமாடுறதில்ல. காத்துல அந்த மர்ம உருவத்தோட ஊளையிடல் சத்தம் கேட்கும் போதெல்லாம் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை மாரோட அணைச்சிக்கிட்டு நடுங்குறாங்க. துப்பாக்கி ஏந்திய வனத்துறையினர் உள்ளே போனாங்க. ஆனா அவங்களால கூட அந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியல. இதை அழிக்க மனுஷனால முடியாது, கடவுளால மட்டும்தான் முடியும்னு அந்த மலைவாழ் மக்கள் நம்பினாங்க.
வேற வழி தெரியாம அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்னு கூடுனாங்க. ஊர் எல்லையில ஒரு பெரிய ஆலமரத்தடி. அதுக்கு கீழே கம்பீரமா அமர்ந்திருக்காரு நம்ம காவல் தெய்வம் வால் முனீஸ்வரர். பௌர்ணமி ராத்திரி பூஜை நடக்குது. பறை சத்தம் விண்ண பிளக்குது. உடுக்கை சத்தம் காட்டுக்குள்ள எதிரொலிக்குது. பூசாரி ஆக்ரோஷமா ஆடுறாரு. எங்கையா முனீஸ்வரா, எங்களை காக்க வேண்டியது உன் பொறுப்பு. உன்னை நம்பிதான் இந்த மலையில வாழ்றோம். அந்த அரக்கங்கிட்ட இருந்து எங்களை காப்பாத்து சாமி அப்படின்னு மக்கள் கண்ணீர் விட்டு கதறாங்க. அந்த அழுகுரல் முனீஸ்வரர் காதுல விழுந்த அடுத்த நொடி திடீர்னு கோவில்ல இருந்த சூலாயுதம் தானா ஆடுச்சு. கற்பூரத்தட்டுல எரிஞ்ச நெருப்பு ஒரு 10 அடி உயரத்துக்கு பெருசா எழும்புச்சு. காத்துல ஒரு அசுர வேகம். மரக்கிளைகளெல்லாம் புயல்ல சிக்கின மாதிரி ஆடுச்சு. ஆம், முனீஸ்வரர் கண்ண திறந்துட்டாரு. தன்னோட பக்தனை தொட்டவன் எவனாயிருந்தாலும் அவன வேரோட அழிக்காம விடமாட்டேன்னு அந்த ருத்ரமூர்த்தி வேட்டைக்கு கிளம்பிட்டாரு. நேரம் நள்ளிரவு 12 மணி. அந்த 70வது கொண்டையூசி வளைவுல அந்த மர்ம உருவம் மறுபடியும் வேட்டைக்கு வருது. லாரி ஒன்னு வழிமறிக்கப்படுது. டிரைவர் பயத்துல உறைஞ்சு போய் உட்கார்ந்திருக்காரு. அந்த உருவம் லாரிய நோக்கி பாயுது. அதோட கூர்மையான நகங்கள் லாரியோட கண்ணாடிய பதம் பாக்குது. அப்போதான் டே அப்படின்னு ஒரு இடி முழக்கம். எங்கிருந்து வந்தாருன்னே தெரியல. அந்த இடமே அதிர்ற மாதிரி வந்து குதிச்சாரு நம்ம முனீஸ்வரர். கையில மின்னற வீச்சரிவாள், கழுத்துல ருத்ராட்ச மாலை, ரத்தம் தெறிக்கிற கண்கள். அவரோட அந்த விஸ்வரூபத்தை பார்த்த அந்த மர்ம உருவம் ஒரு நிமிஷம் ஆடி போச்சு. ஆனா அதுவும் சளைச்சதில்ல. ஒரு விசித்திரமான சத்தத்தோட முனீஸ்வரரை பார்த்து பாஞ்சது. ரெண்டு சக்திகளும் நேருக்கு நேர் மோதுனப்போ வானத்துல இடி இடிச்சுது. முனீஸ்வரர் தன்னோட கையில இருந்த சாட்டைய சுழற்றுனாரு. சொடேர்னு ஒரு அடி. அந்த அடிபட்ட இடத்துல அந்த மர்ம விலங்கோட தோல் கிழிஞ்சு தொங்குது. வலி தாங்க முடியாம அந்த உருவம் கத்துது.
விடல நம்ம சாமி. என் மண்ணுல கால் வச்சதுக்கு இதுதாண்டா தண்டனைன்னு சொல்லி தன்னோட சூலாயுதத்தை ஓங்கி வீசினாரு. அந்த ஆயுதம் ஒரு ஏவுகண மாதிரி பாஞ்சு போய் அந்த உருவத்தை தாக்குச்சு. அலறி துடிச்ச அந்த மர்ம ஜந்து இனிமே இங்க இருந்தா உசுறு தங்காதுன்னு தெரிஞ்சுகிட்டு மலையோட உச்சிய நோக்கி ஓட ஆரம்பிச்சுது. முனீஸ்வரர் அத சும்மா விடல. ஊர் எல்ல தாண்டற வரைக்கும் விரட்டி அடிச்சு, இனிமே இந்த மலை அடிவாரத்துல உன் வாட பட்டா கூட எரிச்சு சாம்பலாக்கிடுவேன்னு எச்சரிச்சு அனுப்புனாரு. மறுநாள் காலையில அந்த இடத்துல போய் பார்க்கப்போ பாறைகள்ல பெரிய பெரிய நகை கீறல்களும் கருப்பா ரத்தம் உறைஞ்ச சுவடுகளும் இருந்துச்சா. அன்னைக்கு ஓடுன அந்த மர்ம உருவம் இன்னைக்கு வரைக்கும் அந்த பக்கம் தலை வச்சு படுக்கிறதில்ல. இன்னைக்கும் அந்த 70வது வளைவுல போற லாரி டிரைவர்கள் வண்டிய நிறுத்தி முனீஸ்வரருக்கு ஒரு கற்பூரம் காட்டிட்டு தான் போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அந்த இருட்டுக்குள்ள அவங்கள காப்பாத்த ஒரு சக்தி விழிச்சுக்கிட்டு இருக்குன்னு. அறிவியல் இத நம்பாம இருக்கலாம், ஆனா நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இது நிஜம். நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அது பேயா இருந்தாலும் சரி, ஏலியனா இருந்தாலும் சரி, அதை தடுத்து நிறுத்த நம்ம காவல் தெய்வம் வருவாருங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. நீங்க கொல்லிமலை போயிருக்கீங்களா? இந்த மாதிரி அமானுஷ்யத்தை உணர்ந்திருக்கீங்களா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதுபோல இன்னும் பல மிரட்டலான சம்பவங்களை தெரிஞ்சுக்க இருட்டு உள்ளே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் முனீஸ்வரனே போற்றி. நன்றி, வணக்கம்.